மீனா அப்படியே டென்ஷனா வீட்டுல இருக்காங்க. ஏன்டி இப்படி இருக்க, என்னதான் நடந்ததுன்னு ஒரு வார்த்தை சொல்லுடி, நீ சொன்னாதாண்டி எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. அம்மா இப்போ உனக்கு என்னமா பிரச்சனை, சும்மா சும்மா விடுமா அப்படின்னு சொல்லிட்டு மீனா அப்படியே டென்ஷனாவே போறாங்க. அப்படியே சத்யாவை பார்த்து பேசுறாங்க. சீதா இங்க பாருடா, அந்த பொண்ணை பார்த்தா பணக்கார பொண்ணு மாதிரி இருக்கு, ஏதோ உடம்பு சரியில்லை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு வந்திருக்க, அந்த பொண்ணு பின்னாடி லவ் கிவ்னு சுத்திராத, அப்புறம் பிரச்சனை பெருசாயிடும்டா அப்படின்னு சொல்றாங்க. ஐயோ அக்கா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போறாரு. சத்யா போனோடனே அந்த பொண்ணு சொல்றாங்க, நானே போயிருக்கிறேன், நீங்க ஆஃபீஸ் போங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து சத்யா ஆஃபீஸ் போறாரு. அந்த பொண்ணு போயிட்டு சிந்தாமணியை பாக்குறாங்க. பார்த்துட்டு அம்மா எனக்கு உடம்பு சரியில்லை, அதனால நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. என்னடி பேசிட்டு இருக்க, உனக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு ஒரு ஃபோன் பண்ணி தான் நான் வந்து கூட்டிட்டு போயிருப்பேன்ல அப்படின்னு சொல்றாங்க. அம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு கொஞ்சம் வயித்த வலி அவ்வளவுதான், சரி நான் அப்பா வீட்டுக்கு போறேன். என்னடி எப்போ பார்த்தாலும் அப்பா வீட்டுக்கு போறேன்னு சொல்ற, ஏன்டி அம்மா கூடவே நீ இருக்க மாட்டேற அப்படின்னு சிந்தாமணி கேட்கறாங்க. இங்க பாருமா நல்லா தெரிஞ்சுக்கோ, நீ வந்துட்டு இந்த பூ டெக்கரேஷன் பண்றேன்னு சொல்லிட்டு அடியாளுங்கெல்லாம் வச்சுக்கிட்டு எல்லாரையும் மிரட்டி வேலை பண்ணிட்டு இருக்க, எனக்கு அதெல்லாம் எதுவுமே பிடிக்கவே இல்லைம்மா, எனக்கு அதனால தான் நான் அப்பா கூட இருக்கேன், சரியா, என் நிம்மதியை கெடுத்துறாது, நான் அங்கே போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து போறாங்க. இவ ஏன் தான் இப்படி இருக்காளோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சிந்தாமணி அப்படியே ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. முத்து யோசிக்கிறாரு. யோசிச்சுட்டு போயிட்டு நல்லா மாலைலாம் போட்டுட்டு அவங்க ஃப்ரெண்டை கூட்டிட்டு மீனா வீட்டுக்கு வராரு. சாமியே சரணமையப்பா அப்படின்னு சொல்றாரு. யாராவது காசு கேட்கறாங்களோ என்னவோ, போய் வெளியே போய் போட்டு வா போ சத்யா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா காசு தராங்க. அப்படியே வந்து வெளியே பார்த்தா அங்கேருந்து வராரு. முத்து வந்துட்டு நான் மாலை போட்டிருக்கேன் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வந்து நிக்கிறாரு. அப்படியே மீனா பார்த்து மனசுக்குள்ளேயே சிரிக்கிறாங்க. இங்க பாருங்க, நான் மாலை எதுக்கு போட்டிருக்கேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்றாரு. ஆமா இனிமே நீ குடிக்க கூடாதுன்னு தானே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டு பக்கத்துலேயே மனசுலயே நினைக்கிறாரு. சரிப்பா சரிப்பா மாலை போட்டிருக்கியா அத்தை, நீங்க எல்லாம் வந்துருங்க, பூஜை இருக்கு, எல்லாரும் வந்துருங்க சரியா, குடும்பத்தோட வந்துருங்க சரியா. சில பேருக்கு நான் குடிப்பேன்னு சொல்லிட்டு என்னை பிடிக்காம வந்துட்டாங்க, பரவாயில்ல, ஆனா நீங்க குடும்பத்தோட வீட்டுக்கு வந்துருங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வெளியே வராரு. வந்தா அண்ணாமலை வராரு. அப்பா நீ எங்கப்பா இங்க வந்திருக்க அப்படின்னு கேட்கிறாரு. அதுவாடா ஒன்றும் இல்லை, என் மருமகளை பார்க்கலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்றாரு. ஓ அப்படியா, சரி சரி போப்பா போப்பா நான் போறேன். என்னடா மாலைலாம் போட்டிருக்க? ஆமாப்பா இனிமே நான் வந்து நிறைய நல்லா சாமி கும்பிட போறேன், இனிமே நான் குடிக்கவே மாட்டேன்ப்பா அப்படின்னு சொல்றாரு. சரிடா சரிடா, ஒரு பொண்டாட்டி இந்த அளவுக்கு மாத்துவாங்களான்னு எனக்கு தெரியலடா, ஆனா நீ நல்லா இருந்தா போதும்டா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை வீட்டுக்கு வராரு. வந்தோடனே வாங்க மாமா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா கூப்பிட்டு உட்கார வச்சு பேசிட்டு இருக்காங்க. என்னம்மா நீ இப்படி விட்டுட்டு வந்துட்ட, ரொம்ப கஷ்டமா இருக்குமா, நீ இல்லாம அந்த வீடியோ ஒரு மாதிரி இருக்குமா அப்படின்னு சொல்றாரு. இல்ல மாமா அதுக்காக இல்ல, அவரு குடிச்சிட்டே இருக்காரு, நான் ஏதாவது கேட்டேனா அப்படிதான் குடிப்பேன்னு சொல்றாரு மாமா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, அதனால தான் நான் விட்டுட்டு வந்துட்டேன் அப்படின்னு மீனா சொல்றாங்க. சரி விடுமா, அவன் ஏதோ மாலைலாம் போட்டிருக்கான், நீங்க வீட்டுக்கு வா, எதுவாக இருந்தாலும் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. இல்ல மாமா நான் இப்போதைக்கு வரல, அப்புறமா நான் வரமாம்மா அப்படின்னு சொல்றாங்க. சரிம்மா உனக்கு எப்போ தோணுதோ வா, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்து அண்ணாமலை போறாரு. மீனா வீட்டுல இருக்காங்க. ரோகிணி ஃபோன் பண்றாங்க. ஏய் நீ எதுக்கு எனக்கு ஃபோன் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கோவமா பேசுறாங்க. இங்க பாரு மீனா ப்ளீஸ் நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு, உங்களை நான் தனியா பார்த்து பேசணும், என்னை தனியா பார்த்து பேசணுமா, அதெல்லாம் வர முடியாது அப்படின்னு மீனா சொல்றாங்க. உன்னாலதான் மனசுக்குள்ள உண்மையை வச்சுக்கிட்டு என் வீட்டுக்காரர்கிட்ட சொல்ல முடியாம நான் என் அம்மா வீட்டுல வந்து இருக்கேன், இப்பயும் என்னை போட்டு டார்ச்சர் பண்ணிட்டே இருக்க அப்படின்னு மீனா சொல்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை மீனா, ப்ளீஸ் ஒரே ஒரு வாட்டி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி கூப்பிடுறாங்க. சரி வரேன் இரு, எங்க வரணும் அப்படின்னு கேட்கறாங்க. அவங்க லொகேஷன் சொல்றாங்க. அந்த இடத்துக்கு மீனா போறாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க மீனா, எந்த உண்மையும் சொல்லிடாதீங்க, கொஞ்சம் டைம் கொடுங்க. இப்போ மனோஜ் கிட்ட யாருக்கிட்டையுமே நான் சொல்ல முடியாது, நான் சொல்லிட்டதுக்கு அப்புறம் பார்த்துக்கலாம். உங்க அம்மா கிட்ட கூட எதுவுமே சொல்லிடாதீங்க மீனா அப்படின்னு சொல்லிட்டா பெரிய பிரச்சனையாயிடும் மீனா அப்படின்னு ரோஹிணி சொல்றாங்க. கொஞ்சம் கூட வெக்கமே இல்லை, அசிங்கமே இல்லை, உன் வாழ்க்கையை மட்டும் பார்த்துக்கணும், சுயநலமா வாழணும் அதானே. இப்போ நான் கஷ்டப்பட்டா உனக்கு பரவாயில்ல, நான் எங்க அம்மா கிட்டே உண்மையை சொல்லக்கூடாது, என் வீட்டுக்காரர்கிட்டயே உண்மையை சொல்லக்கூடாது, ஆனா நான் மனசுக்குள்ளேயே போட்டுக்கிட்டு நான் சாகணும், அதானே உனக்கு என்ன அப்படின்னு மீனா சொல்றாங்க. மீனா உங்களோட வருத்தம் எனக்கு புரியுது, ஆனா என்னோட வாழ்க்கையை பத்தி என்ன வாழ்க்கை, இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா? உண்மையை சொல்லிட்டு ஒரு நாள் வாழ்ந்தாலும் வாழ்க்கை தான். இந்த மாதிரி பொய் சொல்லி வாழற வாழ்க்கை அப்படி ஒரு வாழ்க்கை தேவை கிடையாது, நான் அதை போட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்றாங்க மீனா. மீனா புரிஞ்சுக்கோங்க மீனா, ப்ளீஸ் மீனா கொஞ்சம் டைம் கொடுங்க, எதுவும் சொல்லிடாதீங்க மீனா, உங்க அம்மா கிட்ட யார்கிட்டயுமே எதுவுமே சொல்லிடாதீங்க அப்படின்னு ரோஹிணி அப்படியே மீனா கிட்ட கெஞ்சி பேசுறாங்க. பார்க்கலாம்.